யார் படம் ஓடுனாலும் நாங்கள் தான் ஹீரோ அப்படின்னு மீண்டும் தல அஜித்குமார் நிரூபிச்சிருக்கார். துபாயில் நடந்த கார் பந்தயத்தில் மூணாவது இடம் பிடிச்சிருக்கார். உலக அளவில் நல்லா யோசிச்சுக்கோங்க, உலக அளவில் சென்னையில் நடந்த பொம்மை கார் ரேஸில் கலந்துக்கிடல அப்படின்னு நிறையா பேர் வந்து கலாய்ச்சிங்க. உலக அளவில் நம்ம இந்திய நாட்டுக்கு பெருமை தேடி தரும் வகையில் வந்து மூணாவது இடம் பிடிச்சிருக்கார். விடாமுயற்சி படம் வரல அப்படின்னு நிறையா பேர் வந்து கலாய்ச்சிங்க. ஜனவரி அவருக்கு ரெண்டு பொங்கல், இப்போ ஆல்ரெடி பொங்கலுக்கு ஒரு ட்ரீட்டு கொடுத்துட்டாரு. பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் தலை பொங்கல் தனியார் ஜனவரி இருபத்தி ஒன்று விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகுது. திரும்ப மே ஒன்று வந்து goodbadugly படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தலை ஆண்டாக நிச்சயமாக தலை ரசிகர்களுக்கு அமையும். இப்படிப்பட்ட ஒரு நடிகர் ரியல் லைஃப்லையும் ஹீரோவாக நமக்கெல்லாம் வந்து இந்திய நாட்டுக்கு பெருமை தேடி தரக்கூடிய ஒரு வகையில் திரைத்துறையிலும் சரி, நிஜ வாழ்க்கையிலும் சரி ஹீரோ தல அஜித்குமார்.